வணக்கம் Paliyal Manthiram டிவி நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னன்னா, அண்ணா நான் ஸ்ரீலங்காவிலிருந்து கதைக்கிறேன். நான் இப்போ கைப்பழக்கத்தை விட்டு நாலு வருஷம் ஆகுது. என்ன சாப்பிட்டாலும் வேஸ்ட் ஆகுது. முகம் நடுக்கம் சரி வரவில்லை. இதற்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ வந்து கைப்பழக்கம் வந்து கதியே இருந்த ஒரு தம்பி, இலங்கை தம்பி, கைப்பழக்கத்தை விட்டு நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம கையெல்லாம் தட்ட முடியாது, சரியா? ஏன்னா நம்ம கை அடிக்காதுன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்துட்டு கைப்பழக்கம் விட்டாச்சு, என்ன உணவுகள் சாப்பிட்டாலும் வந்து விந்து வெளியேறுது, அது வேஸ்ட்டாக போயிடுது அப்படின்னு சொல்கிறாரு. எப்போவுமே வந்து பாடியில் வந்து நமக்கு வந்து ஒரு அப்சர்வேஷன் இருக்கணும். நம்ம எடுக்கக்கூடிய உணவு வந்து அதாவது அன்னம் ரசமாக மாறணும். அந்த ரசத்துலேருந்து ரத்தம், அந்த ரத்தத்துலேருந்து தசை, தசையிலேருந்து எலும்பு, எலும்புலேருந்து நரம்பு, நரம்புலேருந்து ரத்த ஓட்டம், ரத்த ஓட்டத்துலேருந்து ஆணுறுப்புக்கான விரைப்பு நிலை எல்லாமே போகணுன்றதான் வந்து நியதி, ஒரு உணவோட நியதி. அந்த மாதிரி போகணும். ஆனால் நம்மளால் மூணு ஆப்பிள் சாப்பிட்டான்னா ரெண்டே முக்கால் ஆப்பிள் மலமாக போயிடும். ஸோ மெட்டபாலிக் ப்ராப்ளம், அதாவது முறையாக ஜீரணிக்கப்பட்டு முறையான சத்துக்கள் குடல் உறிஞ்சிகளால் அப்சர்வ் பண்ண முடியாத ஒரு சூழலில் உடல் இருக்கிறதுனால ஸோ எடுக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே வேஸ்ட்டாக போகும். ருசியை மட்டுமே தரும், கடைசியில் அது மலமாக போய் மாறிவிடும். உடம்புக்கு ஒரு ஒரு இதுவும் சேராது. அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ கைகால் வலி, அசதி, சோர்வு, நடுக்கம் இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய பேருக்கு இருக்கத்தான் செய்யும். ஸோ இதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்குறப்ப வந்து நம்மளுடைய சென்ட்ரல் நர்வஸ் செக்டரை நாம் வந்து ஒழுங்கு பண்ணணும். ஸோ அந்த சென்ட்ரல் நர்வ் மத்திய நரம்பு மண்டலம் சரியாக இருக்கிறப்ப தான் வந்து நமக்கு முதுகெலும்பு சார்ந்த பிரச்சனை வராது, கழுத்தெலும்பு சார்ந்த பிரச்சனை வராது. அது மாதிரி வந்து பெல்விக் ஏரியாலேயும் எந்த விதமான பிரச்சனையும் வராது. எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காந்துருக்கலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் காரியம் மாற்றலாம். அதெல்லாம் அப்போ தான் அது வந்து வந்து சேரும். இல்லை அப்படின்னா வந்து வேலையை ஆரம்பித்த அஞ்சு நிமிஷத்துலேயே பத்து நிமிஷத்துலேயே வந்து மூச்சு வாங்கி உட்காரக்கூடிய ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலர்லாம் தன்னுடைய மனைவியோட போய் லேசாக ஒரு அஞ்சே அஞ்சு தான் இல்லை பத்து விந்து வந்த உடனே மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி தஸ்ஸு புஸ்ஸு தஸ்ஸு புஸ்ஸுன்னு உட்காந்துருவான். அதிகமாக வேர்க்கும். அவள் பயந்துருவா, என்ன இது மனுஷன் அஞ்சு வந்தால் ஒரு பத்து செகண்டு வேலை செஞ்சால் இதுக்கே வேர்த்து விறுவிறுத்து இப்படி ஆகிட்டானே அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியே வந்து இலக்காரமாக நினைக்கிற அளவுக்குலாம் நிறைய பேருக்கு உடல் வாகு இருக்கும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்து நரம்புகளை நம்ம வந்து பலப்படுத்தணும். உடம்புல வந்து நரம்புன்றது ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமானது. நம்ம உடம்பு வந்து சமநிலையோடு இருக்கிறதுக்கு நரம்புகளோட எனர்ஜி, நரம்புகளோட ஆற்றல் என்பது மிக மிக தேவையானது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த முகம் நடுக்கம் அவருக்கு வருது, முகம் நடுங்குதுன்றாரு. ஸோ வந்து இல்லை, ஏன்னா வந்து முகம் நடுங்கிறப்ப என்னன்னா உங்களால் சில நேரத்தில் சரியாக பேசக்கூட முடியாது. ஒரு சிலருக்கு பார்க்கின்சன் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ கழுத்து மட்டும் அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். பேசுகிறப்ப வாய்ஸ் வந்து வாய்ஸ் அந்த டெலிவரி வந்து அப்படியே ஸ்டாமரிங் ஆகிட்டு வரும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து வரக்கூடிய வாய்ப்பு நரம்புகள் சார்ந்த நோயினால் வருது. யாருக்கு இந்த நரம்பு நோய்கள் வருதுன்னு பார்க்குறப்ப அதீதமான கைப்பழக்கம், அதாவது வந்து கண்ணை மூடிக்கிட்டு அவன் பேசாமல் கையடிக்கிறான். மூளையிலேருந்து, ஹைப்போதலாமஸ்லேருந்து, பிட்யூட்ரியிலேருந்து, ஸ்பைனல்லேருந்து எல்லா உறுப்புகளும் வந்து பாதிக்கப்படுறப்ப வந்து நரம்பு ஒரு நடுக்கமான நிலைக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரியா? ஸோ அப்போ அதீதமான கைப்பழக்கம், அதீதமான உடல் உறவு, அதீதமான உடல் உழைப்பு, தூக்கம் இல்லாமல் வேலை செய்கிறது, அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே வந்து நரம்புகள் சார்ந்த பிரச்சனையை கொண்டு வரும். ஸோ நரம்பை அமைதிப்படுத்தணும், நரம்புக்கான ரிலாக்ஸேஷன் வேணும்னா நிம்மதியான தூக்கம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. போஷாக்கான உணவு தேவைன்னு சொல்லுவோம். இந்த போஷாக்கு அப்படின்னு வர்றப்போ வந்து பார்த்திங்கன்னா நெய் நெய் வெண்ணெய், சில நேரங்களில் நல்லெண்ணெய், இதெல்லாம் வந்து உணவுகளாக வந்து நாம் வந்து பயன்படுத்தணும். நரம்புகள் சார்ந்த பிரச்சனைக்கு இதை நீங்கள் எடுக்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயுர்வேத மருந்தில் வந்து ஷீரபலா ஒன் not ஒன்றுன்னு சொல்லுவோம், தன்வந்திரா ஒன் not one, இந்த மாதிரிலாம் வந்து மெடிக்கேட்டட் கீ வந்து இருக்கும். ஸோ அந்த கிரு அது ஏன் அப்படின்னா அது போஷாக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து உடல் பலகீனமாக இருக்கிறவங்களுக்கு கிராமத்தில் பசு நெய்யை வச்சு சாதம் கொடுக்குறாங்க. குழந்தைகளுக்கு வந்து பசு நெய் போட்டு சாப்பாடு கொடுக்குறப்ப அந்த சாப்பாடு வந்து உடம்புக்கு தேவையான போஷாக்கை கொடுக்கும். அப்படி போஷாக்குன்னு அந்த கான்செப்ட் வர்றப்ப தான் நரம்பு போஷாக்காக இருக்கும். சரியா? ஸோ அதனால் வந்து எண்ணெய்கள் சார்ந்தது, நெய் சார்ந்த சில மருந்துகள் வந்து ஆயுர்வேத மருந்துகள் இருக்குது, சித்த மருந்துகள் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்தணும். பூனைக்காளி the best அப்படின்னு சொல்லலாம். சென்ட்ரல் நர்வஸ் செக்டாருக்கு முகவாதம் இருந்தாலும் சரி, நடுக்குவாதம், நரம்பு வாதம், பக்கவாதம், எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு பூனைக்காளின்றது ஒரு ஹெல்த்து உணவு ரீதியான ஒரு சப்ளிமெண்ட்னு தான் சொல்லணும். அந்த பூனைக்காளியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எலும்புகளை போஷிக்கக்கூடிய தன்மை, நரம்புகளை போஷிக்கக்கூடிய தன்மை, சதைகளை வந்து கட்டமைக்கக்கூடிய தன்மை வந்து பூனைக்காளிக்கு உண்டு. ஸோ பார்க்கின்சன் டிசீஸில் வந்து முழுமையான தீர்வு தர்றது எது அப்படின்னா பூனைக்காளி. உங்களுக்கு பூனைக்காளியெல்லாம் பவுடராக வேணும்னா அண்ணன்ட்ட கேளுங்க. நல்லா வந்து வெள்ளாட்டு பால் போட்டு வேக வச்சு அதை பியூரிஃபை பண்ணி பவுடர் ஃபார்ம் நம்ம ஆதவன் பார்மாவில் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஆர்டர் மாதிரி நூற்றி ஐம்பது கிராம் வந்து முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம் நாங்கள். நூற்றி ஐம்பது கிராம் பூனைக்காளி பவுடர் வெறும் முந்நூறு ரூபா. யார் வேணாலும் சாப்பிட்லாம். முப்பதை கடந்தாச்சுன்னா கண்டிப்பாக பூனைக்காளியை உடம்புல சேர்த்தாகணும். ஒரு ஸ்பூன் அளவு காலையிலேயே நைட்டும் வந்து பாலில் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது ஒரு ஃபு ஃபுட் சப்ளிமெண்ட் மாதிரி தான். நரம்புகளை போஷிக்கும், எலும்புகளை போஷிக்கும். அதாவது வந்து நமக்கு ஸ்பைனலில் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் அது பார்த்துக்கும். ஸோ முகவாதம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பூனைக்காளி நம்பர் ஒன் மெடிசின் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து வல்லாரை, ஆவாரம்பு, ரோஜாப்பூ, செம்பருத்திப்பூ, தாமரைப்பூ, அந்த சென்சேஷனை அதிகப்படுத்தக்கூடிய பொருள்களை எடுத்து சம அளவு எடுத்துக்கலாம், வகைக்கு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். அதை கொதிக்க வச்சு கஷாயமாக சாப்பிட்ணும். மலர்கள் சார்ந்த மருந்துகள் எடுக்கிறப்ப எக்ஸலண்ட்டான பலன் இருக்கும். பொக்கிஷம் பதினாறு எக்ஸலண்ட்டான ரெமெடி, ஒரு அற்புதமான மருந்துன்னு சொல்லலாம். ஆவாரம்பூ, ரோஜாப்பூ, தாமரைப்பூ, செம்பருத்திப்பூ, குங்குமப்பூ எல்லாமே பூக்கள் தான். இந்த பூக்கள் வந்து எப்படின்னா வந்து ஒரு மரத்தோட சமநிலையான வாழ்க்கையை குறிக்கக்கூடியது. ஒரு மரம் இல்லை ஒரு செடி கொடி பூத்தாதான் அது காயை நோக்கி போகும், கனியை நோக்கி போகும். எப்படி வந்து வந்து நம்மளுடைய மனித இனங்களில் பெண்கள் வந்து பூ பெய்கிறத வந்து கொண்டாடுறோமோ அதே போல் தான் வந்து மலர்கள் மலர்ந்தால் தான் அதுக்கு அடுத்த வாழ்க்கைன்னு பேர். ஸோ சமணகாரி, பூ என்பது சமணகாரி. ஸோ அந்த சமணகாரியாக இருக்கக்கூடிய பூக்களை நீங்கள் மருந்தாக மாற்றுறப்ப மூளை, தண்டுவடம் எல்லாமே ஸ்பைனல் வரைக்கும் வந்து சமப்படுத்தக்கூடிய, நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய, மிருகங்களிலிருந்து நம்மளை வேறுபடுத்தி காட்டக்கூடிய ஒரு தன்மையை வந்து அது உருவாக்கும். சரியா? கெவிலியோட சொல்லுது. ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்துட்டு சமப்படுத்தக்கூடிய நிலை அப்படின்றது பூக்கள் சார்ந்த மருந்துகளுக்கு உண்டு. அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். பூனைக்காளி ரெகுலராக எடுக்கலாம், அமுக்கரா சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி எடுக்கிறப்போ முகவாதம், முக நடுக்கத்தை வந்து நாம் வந்து சரி பண்ண முடியும். ஸோ நாலு வருஷம் ஆயிடுச்சு, கூட இன்னும் வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து இந்த கைப்பழக்கம் இல்லாமல் நார்மலாக ஃபேமிலி, குடும்பம், ஆண் பெண் உறவு அந்த நிலையில் மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ நரம்புகளை கட்டமைக்க கட்டமைக்க தசை மண்டலம் நல்லா சீராகும். தசை மண்டலம் சீராகிறப்ப உங்களுக்கு அந்த முக நடுக்கம் இருக்காது, குரல் நடுக்கம் வராது, தெளிவான சிந்தனை இருக்கும், தெளிவான செயல்பாடு இருக்கும். ஸோ செயற்கரிய ஒரு அற்புதமான செயலை செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதராக நீங்கள் மாறுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ இயற்கையை நாடுங்கள், இயற்கை சார்ந்த மருந்துகளை தேடுங்கள். அதவே நீங்கள் வந்து உணவு மாதிரி மருந்தே உணவாக எடுக்கிறப்ப வந்து கண்டிப்பாக வந்து இந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்ய முடியும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
For appointment, Doctor Arun Chinnaiah Camp. Contact number eight six zero eight four zero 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 three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven six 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 seven, eight one two four one seven six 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 seven, eight one two four six seven six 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 seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven six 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 seven, eight one two four nine seven six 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 seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.